வீட்டில் நிம்மதியே இல்லை, ஆனால் காசு பணம் இருக்குது, நிம்மதி இல்லை. காசு பணம் இருக்குது, காசு பணமே இல்லை, ஆனால் சண்டை சச்சரவுன்னு இருந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் நிம்மதி இல்லை. இப்படின்லாம் இருக்கிறவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு ரகசியத்தை, ஒரு வழியை சொல்லி கொடுக்குறேன். வியாழக்கிழமை அன்னைக்கு ராத்திரி பூ படுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு பூஜை ரூமில் ஒரு தட்டுலையோ அல்லது ஒரு ஒரு கிண்ணத்துலேயோ ஒரு உப்பை போட்டு கல் உப்பை பரவி வச்சுட்டு ஒரே ஒரு ரூபா காயினை வச்சுட்டு நல்லா வணங்கிட்டு படுக்க போயிருங்க. அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அந்த இடத்துல அந்த கல் உப்பு வச்சுருப்பீங்கள்ல, அதுக்கு தீப ஆராதனைகள் காமிச்சு ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமக, ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் விட்டேஸ்வராய நமகன்னு பதினோரு தடவை சொல்லி வழிபடுங்க. அதற்கு அடுத்தாப்புல சனிக்கிழமை அன்னைக்கு அந்த ஒரு ரூபாய் காயினை ஏதாவது உண்டியலில் போட்டுருங்க.